நாம் புரிகின்ற தான தர்மங்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால் மனிதர்களெல்லாம் வெயிலிலே அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப வியர்வையால் மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். சூரியன் எங்களுடைய தலைக்கு மேலால் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த சமயத்திலே அல்லாஹ் சப்அத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லு, எந்தவித நிழலும் இல்லாத அந்த நேரத்திலே அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால் ஏழு கூட்டத்தினருக்கு ஏழு நபர்களுக்கு நிழல் வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒரு கூட்டம் யார் தெரியுமா? வலக்கரத்தால் கொடுத்த தர்மம் இடக்கரத்திற்கு தெரியாமல் தர்மம் செய்தாரே, பிரபல்யத்தை எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வினுடைய கூலியை எதிர்பார்த்து இஹ்லாஸோடு தர்மம் செய்த மனிதனுக்கு நாளை மறுமை நாளிலே எந்தவித நிழலும் இல்லாத அந்த நேரத்திலே அல்லாஹ் அவனுடைய அரிசின் கீழால் நிழல் வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்கள், சிர்ரன் வ அலானியத்தன், பகிரங்கமாகவும் இரகசியமாகவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்கள், ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுடைய இறைச்சகனிடத்திலே அவர்களுக்கு கூலி இருக்கின்றது. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அச்சம் கொள்ளவும் மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்களை சதக்காக்களை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற விமோசனத்தை பாருங்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இவ்வாறு இந்த உலகத்திலே வாழுகின்ற போது எங்களிடத்திலே ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் தான் இருக்கின்றது. கஷ்டப்பட்ட ஒருவர் வருகின்றார், ஒரு நூறு ரூபாய் பணம் கேட்கின்றார் என்று சொன்னால் அந்த நூறு ரூபாவை கொடுப்பது நூறு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்ததற்கு சமம் அல்லாஹ்விடத்திலே. ஒருவரிடத்திலே நூறு ரூபாய் பணம் தான் இருக்கின்றது, ஒரு ஏழை வருகின்றார், பசித்தவர் வருகின்றார், இவருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் பணத்தை அல்லது ஒரு இருபது ரூபாய் பணத்தை கொடுப்பது என்பதும் அல்லாஹ்விடத்திலே பெரும் கூலியை எங்களுக்கு பெற்றுத் தரும். ஒரு நாளைக்கு இந்த பூமிக்கு இரண்டு மலக்குகள் இறங்குகின்றார்களாம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த இரண்டு மலக்குகளும் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதக்கா செய்த நபர்களை இவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, இவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரஹ்மத்தை ஏற்படுத்துவானாக, இவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் அருள் புரிவானாக என்று அந்த மலக்குமார்கள் சதக்கா செய்கின்ற மனிதனுக்கு துவா பிரார்த்தனை செய்கின்றார்களாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் சதக்கா செய்யாமல் தடுத்து வைத்துக் கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் இவருக்கு எந்த ஒரு பரக்கத்தையும் யா அல்லாஹ் நீ ஏற்படுத்தி விடாதே, இவருடைய தொழிலிலும் சரி, இவருடைய சேவையிலும் சரி, இவருடைய வாழ்க்கையிலும் சரி, நீர் பரக்கத்தை ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ் என்று அந்த மலக்குகள் பதுவா செய்துவிட்டு செல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தர்மம் செய்யாமல் தடுத்து கொண்டால் அல்லாஹ்வும் அவனுடைய அருள்களை தடுத்துக் கொள்வான். யார் சதக்கா செய்யாமல் தடுத்து வைத்து சொத்துக்களை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தர்மம் செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய அந்த அருளையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ்வும் தடுத்து கொண்டு முடிந்து வைத்துக் கொள்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் புகாரி என்ற கிரந்தத்திலே பதிவாகி இருக்கின்றது.